மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு பெரும் எழுச்சியாக சாலை வழி முழுவதுமே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். அரசியல் மாற்றம் என்பது இப்ப நடக்கணும். குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரும் பொழுது கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக நாம் இருக்கின்றோம். இந்தியா வளரும் பொழுது கோயம்புத்தூர் வேகமாக வளர வேண்டும். அதற்கான எல்லா அடித்தளம் இருக்குதுங்கம்மா, எல்லாம் இருக்குது கோயம்புத்தூர்ல. ஆனா பத்தாண்டு காலமாக கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பார்க்கிறோம். ரிவர்ஸ் கியரை போட்டு பின்னாடி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. Modi ஐயா வண்டி முன்னாடி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் இன்று Modi ஐயாவுடைய கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தம்பி, உங்கள் சகோதரன் இந்த Annamalai இந்த தேர்தலில் கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, Modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது எப்படி அவரை பயன்படுத்தி கோயம்புத்தூரை நாம் வளர வைக்க வேண்டும் என்பதுதான் நாம் முன்னால் இருக்க வேண்டியது. இன்னைக்கெல்லாம் பாருங்க, நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்து கொடுக்கின்றோம். தண்ணீர் பற்றாக்குறை இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்பவே கோயம்புத்தூருக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க, யாராவது கோயம்புத்தூருக்கு வந்தா சொல்லுவாங்க, அண்ணே கோயம்புத்தூர் தான் போறீங்க, அப்படியே வரும்போது ஒரு லிட்டர் சிறுவாணி அப்படியே புடிச்சிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு. என்ன கோயம்புத்தூர் மக்கள் என்ன சொல்றீங்க, அண்ணே அந்த பக்கம் போறீங்க, கோயம்புத்தூர்ல தண்ணி இல்லை, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. எப்படி இருந்த கோயம்புத்தூரை பத்தாண்டுகள் அழித்து வைத்திருக்கின்றார்கள். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சிறுவாணி தண்ணி என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியுங்களா? ஏற்றுக்கொள்ள முடியாது. கோயம்புத்தூரை சுற்றி அவ்வளவு நீர்நிலைகள், பில்லூர் டேம் பக்கத்துல, சிறுவாணி டேம் பக்கத்துல, நொய்யல் நதி, கோயம்புத்தூரை சுற்றி நதிகள் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இன்னைக்கு தண்ணி பாத்தீங்கன்னா பதினைந்து நாளைக்கு ஒரு முறை வருவதை கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது சகோதர சகோதரிகளே. அதற்கும் தீர்வு கொடுக்கணும். நொய்யல் நதியை சுத்தப்படுத்துவதற்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் Modi ஐயா கொடுத்திருக்காங்க. நான்கு மாதங்களுக்கு முன்பு சுத்தப்படுத்துவதற்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி. மறுபடியும் அதிலிருந்து வரக்கூடிய தண்ணியை நாம் பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். சிறுவாணியினுடைய அணை மட்டும் பாருங்க, ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில பதினெட்டு அடி சிறுவாணி வந்துருச்சுங்க. இன்னும் மே மாசமே வரல. இன்னும் கடுமையான வெயில் வந்து அடுத்த மாதம் நமக்காக காத்திருக்கிறது. இதற்கு ஒரே ஒரு விஷயம் நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், அக்கறையுள்ள பொறுப்புள்ள மக்கள் பிரதிநிதிகள் இங்கே இருக்க வேண்டும். பேச பேச ஒரு அக்கா கொடுக்கிறாங்க, அண்ணா இங்க பாருங்கண்ணே, இந்த கோவை மாநகராட்சியில கவுண்டம்பாளையத்துல முப்பத்தி நாலாவது வார்டுல ஊழல் நடக்குது, அக்கா கொடுக்குறாங்க. உண்மைதானுங்க. நான் சொல்றது தமிழ்நாடு முழுசு ஊழல் நடக்குது அப்படின்னு தாங்க ஐயா என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் நாம் சென்று விட்டு வந்திருக்கின்றோம். அது அக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஊழல் பட்டியலை நாங்கள் கையில் எடுத்து செல்கின்றோம். நிச்சயமாக இதற்காக தீர்வு நாங்கள் கொடுக்கிறோம் ஐயா.
ஆனால் இன்று நாம் முடிவு செய்ய வேண்டியது, இந்த தேர்தல் நம்முடைய தேசியத்திற்கான தேர்தல், யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஐயா எல்லாம் ஹார்ன் அடிக்கிறாங்க பாருங்க, இந்த பாயிண்ட் பேசுறதுக்கான பாயிண்ட் இல்லைங்க. ஆனா அன்பு மக்கள் எல்லாரும் வந்தனால வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்க. நம்ம எல்லாம் தொந்தரவாயிரம் எக்ஸாம் எழுத குழந்தைங்க போறாங்க, மத்தியான எக்ஸாம் இருக்கு, அதனால மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. Modi ஐயாவுடைய சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யினுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீங்க. ஒரே நிமிஷம் கீழே வந்துடுறீங்க, ஒரு நிமிஷம் நீங்க விட்டுறணும். வந்திருக்கிற எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத புகழ் ஓங்குக. அன்பிற்குரிய நம்முடைய சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே, தலைவர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களே, தலைவர்களே, உங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சொல்ல நீங்கள் அனைவரும் கூட ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்த்தியே தீர வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். பத்தாண்டு காலத்தினுடைய ஆட்சி, அந்த ஆட்சியே ஒரு சாட்சி. ஏழை மக்களுக்கு, பெண்களுக்கு, விவசாய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு எல்லோருக்கும் கூட நல்ல திட்டங்களை கொண்டு வந்து உலக நாடுகளிலே இந்திய நாட்டினுடைய தனி வளர்ச்சியை காட்டி இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க ஐயா. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்த உலகத்தினுடைய முதன்மை நாடாக மாற முடியும் என்று நம்புகின்றோம். வளர்ந்த நாடாக வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் Modi இருக்குதுங்க ஐயா. இந்த நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. அதுவும் வலிமையான ஒரு அரசு, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் வர வேண்டும் என்கின்ற வேட்கையில நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்குல நீங்கள் எல்லாம் பிரதமர் அவர்களுக்கு எழுநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அளித்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நீங்கள் அளித்திருக்கிறீர்கள் சகோதரர்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய நாடு வலிமையாக இருக்க வேண்டும் உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி பத்தாண்டு காலம் இருந்த பொழுது வலிமையாக ஒரு கட்சியும் இல்லாம எல்லாருமே கூட்டணியில இருபது எம்பி முப்பது எம்பி இருந்தனால இந்தியா எப்படி சின்னாபின்னப்படுத்தப்பட்டது என்றும் கூட நாம் பார்த்தோம். ஊழலுடைய தலைநகரமாக பத்தாண்டு காலம் நம்முடைய தாய் திருநாடு பாரத நாடு இருந்துச்சுங்க. எனக்கு அதையெல்லாம் உடைத்து இந்த பத்தாண்டு காலமாக ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று குற்றம் சொல்லாதவரை சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆட்சி நம்முடைய Modi ஐயா கொடுத்திருக்கிறார். Modi அவர்கள் மட்டும் இல்ல, Modi ஐயா கொண்டிருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து அமைச்சர்களும் கூட சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்திவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம், அன்பை கோருகின்றோம். மறுபடியும் Modi அவர்கள் வருவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம்.
இன்னொரு பக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டு ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல Modi அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட தமிழகத்திலே திமுக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வாக்கு. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி Modi அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை வரவழைக்காக தேர்தல் நடக்க இருக்கிறது. அதில் உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai யும் கூட உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் உங்களுடைய பெரும் ஆதரவை அளித்து நிச்சயமாக கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு அளிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். கோயம்புத்தூரை அடுத்த கட்ட எடுத்துச் செல்வதற்கு இருபது ஆண்டு காலமாக பொலிவை இழந்து நிற்கக்கூடிய கோவை மறுபடியும் இந்தியாவிலே முக்கிய நகரமாக, உலக வரைபடத்தில் ஒரு முக்கிய ஊராக கோயம்புத்தூரை கொண்டு வர வேண்டும். இங்கு தொழிற்சாலைகள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், விவசாயம் சார்ந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இதெல்லாம் இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே நாம் செயல்படுத்தக்கூடிய முக்கிய திட்டங்களாக இருக்கும் ஐயா. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, உள்கட்டமைப்பிலிருந்து, பூங்கா கொண்டு வருவதிலிருந்து பாருங்க, எவ்வளவு வண்டி, எவ்வளவு ரோடு, எவ்வளவு வெஹிக்கிள் இருக்குதுங்க, எவ்வளவு டிராபிக் ஆகி போச்சு பாருங்க. அது எல்லாம் சரிபடுத்த வேண்டிய நேரம் நமக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் தன்னுடைய தன்மை இழந்து கொண்டிருக்கிறது. ஊரு சூடாயிட்டு இருக்குதுங்க ஐயா, முதல்ல இருந்த மாதிரி இல்ல. அதற்கெல்லாம் சரியான திட்டங்களை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்கள் நிம்மதியாக வசிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். இரண்டாவது, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஒரு உறுதி அளிக்கின்றோம் ஐயா. ஜூன் நான்காம் தேதி நம்முடைய வாக்கு எண்ணிக்கை நடக்க இருக்கிறது. அன்னைக்கு Modi ஐயா உங்களுடைய அன்பை பெற்று இந்தியாவுடைய பிரதம மந்திரியா வருவார். அன்றிலிருந்து நூறு நாள் முடிவதற்குள்ள கோயம்புத்தூருக்கு ட்ரக்ஸை ஒழிப்பதற்கு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபியினுடைய அலுவலகம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்படும். அது உத்தரவாதமாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். நூறாவது நாளுக்குள்ள என்சிபியினுடைய அலுவலகத்தை கோயம்புத்தூர்ல திறக்கிறோம் ஐயா. காரணம், மிக அதிகமாக கல்லூரிகள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், கல்லூரிகள் இருக்கக்கூடிய நகரம், நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. போதை கலாச்சாரம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. நம் கண் முன்னால் இளைய தலைமுறை அழிவதை நாம் இன்றும் பார்க்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்று சகோதர சகோதரிகளை. ஆனால் கோயம்புத்தூருக்கு என்சிபி, கோயம்புத்தூருக்கு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எல்லாம் வந்து இந்த மக்கள் இன்பமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கும் இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நமக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு. தாமரை சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து இவிஎம் மிஷின்ல பட்டன் ஒண்ணு இருக்குதுங்க ஐயா, தாமரை இவிஎம் மிஷின்ல பட்டன் ஒண்ணு தாமரை இருக்கு. உங்களுடைய வீட்டு பிள்ளை அன்பு தம்பி இந்த Annamalai யை நீங்கள் வெற்றி செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய ஐயா, ரொம்ப நேரம் பேச முடியாது, குழந்தைகளுக்கு எல்லாம் மத்தியானம் பரீட்சை, ரொம்ப நேரம் ரோட பிளாக் பண்ணிட்டோம்னா அவங்களால டைமுக்கு போக முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கிறேன் ஐயா. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அவருடைய பேரை சொல்லி அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாக பார்க்கின்றேன். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர், இந்த சட்டமன்றத்தினுடைய அமைப்பாளராக இருக்கக்கூடிய இதற்கு முன்பு இந்த பகுதியில தேர்தலில் போட்டியிட்டு உங்களுக்காக பொது சேவை செய்யக்கூடிய அருமை சகோதரி பிரீத்தி லட்சுமி அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். அவருக்கு நான் நன்றிகளை தெரிவித்து, அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள் ஓபிஎஸ் அணியினுடைய அவருடைய மாவட்ட செயலராக இருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எல்லா தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் நன்றியை தெரிவித்து நம்முடைய ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆற்றல் மிகுந்த ராஜேஷ் அவர்கள் நன்றியை தெரிவித்து மாவட்ட செயற்குழு உறுப்பினர் புவனேந்திரன் அவர்கள், மகளிரணியினுடைய தலைவி மாலினி அவர்கள், ஜெயராஜ் அவர்கள், அஜித் அவர்கள், வெற்றிவேல் அவர்கள், அசோக் குமார் அவர்கள், சந்திரன் அவர்கள் எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மனோஜ் அவர்கள், கணேஷ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயராஜ் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழுவுடைய கவுண்டபாளையத்துடைய பகுதிச் செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் இங்கு இருக்கின்றீர்கள். மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் அவர்கள், மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், இந்து மக்கள் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய பெரும் படையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாநில இளைஞரணி அமைப்பாளர் சண்முக வடிவேல் அவர்கள், இந்து மக்கள் கட்சியினுடைய கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் குமார் அவர்கள், விவசாயிகளுடைய ஒன்றிய தலைவர் அரவிந்த் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். பகுதி செயலாளர் முத்து அவர்கள், வார்டு செயலாளர்கள் குமார், தமிழ்ச்செல்வன் அவர்கள் நன்றி தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, மாற்றத்திற்கு ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி Modi ஐயாவை மேலே கொண்டு வருவோம். உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யை நீங்கள் கோயம்புத்தூர் கொண்டு வருங்கள். நிச்சயமாக கோயம்புத்தூரை மாற்றி காட்டுகின்றோம். அடுத்த கட்டம் கோயம்புத்தூரை எடுத்துச் செல்கின்றோம் என்கின்ற உறுதி வார்த்தையை உங்களுக்கு அளித்து அளிக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த பகுதியினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு பகுதி செயலாளர் முத்து அவர்கள், குமார் அவர்கள், தமிழ்ச்செல்வன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய எல்லா குறிப்பாக மாவட்ட செயலாளர் சுப்பிரமணிய இளங்கோவன் உட்பட கல்பனா சண்முகம், வினோத்குமார், ஜெயகணேஷ் அவர்கள், தங்கராஜ் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், சஞ்சய் அவர்கள், ஜெயந்த் அவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து உங்கள் ஆதரவு எங்களோடு இருக்கட்டும். அதிக நேரம் பேச முடியவில்லை, ஒரு முக்கியமான சாலையை மறித்து நின்று கொண்டிருக்கின்றோம். உங்கள் அன்புக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. பாரத் மாதா கி ஜெய்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.